கண்டியோரும் கண்டியோரும் கொடி மாட நீர் தெருவு கூடல் கோட்டோர் கொடி மாட நீர் நடமாடு நன்மரு வைகும் நடமாடுகள் நடமாடு நன்மரு நாளும் நடமாடு நன்மரு நாடும் நலமாகும் ஒற்றியோர் ியாக பலமாற்றியூர் ஒற்றியாக படுமாலை வண்டரையும் பழனம் பாசு படுமாலை வண்டரையும் பழனம் பாசு பழையாரும் பார்குலம் கைவிட்டின்ன பழையாரும் பார்க்குலமும் கைவிட்டின் நாள் படுமாலை பண்டையும் பழனம் பாசு படுமாலை வண்டரையும் பழனம் பாசு பழையாரும் பார்க்குலமும் கையை வெட்டின் பழையாரும் பார் கைவிழ் ஒடியர் மே ஊதம் சோ கொடியர் மேனியராய் ஊதம் சூ ஒடியர் ஊதம் சூழ യം നം ഓർ പുറം പയം നം ഓർമ്മ ഓയി പുറം പയം നം ഊർ ഓയിന പുറം പയം നാം போல முழு நீராணிவர் போல முழு நீராடி முளை திங்கள் சூடி முன்னோடும் பூண்டு முளை திங்கள் சூடி முன்னோடும் பூண்டு ஒற்றொருவர் போல உறங்குவேன்கையே ஒற்றொருவர் போல உறங்கு நாம உறங்குவேன் வர் போல உறங்குவேங்கொருவர் போல உறங்கு ஒளிவளையை ஒன்றொன்றாய என் நோகின்றார் ஒலிவளை ஒன்றொன்றாய மற்றொருவர் இல்லை துணையனுக்கு மற்றொருவர் இல்லை துணையனுக்கு மால் கொண்டால் போல மயங்குவேற்கு புத்தரவ கச்சார்த்த பூதம் சுழ புற்றப கச்சார்த்த பூதம் சுழ புறம்பயணம் ஊர் என்று போயினாரே புறம்பயணம் ஊர் என்று போயினாரே

ஏகாசமாயிட்டோடும் ரேந்தி வந்து ஏகாசமாயிட்டோடும் வந்து எழுதிருவே பழி என்றார் கிள்ளே புக்கேன் எழுதிருவே பழி புக்கேன் கொள்ளார் பழியும் கொள்ளார் பழியும் கொள்ளார் பாவியன் கண்ணுள்ளே பற்றி நோக்கி பாவிய கண்ணுள்ளே பற்றி நோக்கி போகாத வேடத்த பூதம் சூழ போகாத வேடத்த பூதம் சூழ புறம்பயணம் ஊர் என்று போயினாரே புறம்பயணம் ஊர் என்று போயினாரே கண் கையில் ஏந்தி கண் மலிந்தவன் தலை கையில் ஏந்தி பன்முகில் போல் மேனி பவந்தநாதிமுகில் போல் மேனி பவந்தநாதிந்தனை தான தோற்று துறை மலிந்தனை தானம் சோற்று துறை யமந்தோரு நீடூர் நீடோர் நியமந்தோரு நீடூர் நீடோர் பாய்ச்சில் கண்வழிந்த தோங்கு கழுநீர் குன்றம் கண்வழிந்த தோங்கு கழுநீர் குன்றம் கடனாகை காரோணம் கை கடலாகை காரோணம் கைவிட்டினாள் உன் மறிந்த கோதையரும் தாமும் எல்லாம் பொன்மலிந்த மறிந்த கோதையரும் தாமும் எல்லாம் புறம்பயணம் ஊர் என்று போகிறாரே ரயணம் போயினாரே செவர்தலை மாலை கையில் ஏந்தி செத்தவர் தந்தை மாலை கையில் ஏந்தி சிரமாலை சூடிச்சி வந்த மெனி சிரமாலை சூடி சி வந்த மெனி மத்தக தயானை மூடி மத்தக தயானை உறிவை மூடி மடவாளவளோடும் மான்ந்தி i want to தேவர் அறுபதின் மரு அத்தாவது தேவர் அறுபதின் ஆறு நூறு ஆயிரவர் காடல் காட்டியே காடல் காட்டி புத்தகம் கை கொண்டு புலி தோல் சீ விக்கி புத்தகம் கை கொண்டு புலி தோல் தோல்விக்கு புறம்பயணம் ஊர் என்று போயினாரே புறம்பயணம் ஊர் என்று போயினாரே நஞ்சடைந்த கண்டத்தர் பெண் மீறடைந்த கண்டத்தர் நல்ல புலி அதன் மேல் நாகம் கட்டி நல்ல புலி அதன் மேல் நாகம் கட்டி பஞ்சடைந்த மெல் விரலர் பாகம் பாகமாக பஞ்சடைந்த மெல் மீற பாகமாக பாராய்துறையே என்றோர் பவள வண்ணரு பாராய்த்துறையே என்றோர் பவள வண்ண துறையே ஏன் என்றோர் பவள வண்ணர் பாராய்த்துறையே என்றோர் பவள வண்ணரு பாராய்த்துறையே என்றோர் பவள வண்ணர் துஞ்சிலையே வந்து துடியும் கொட்ட துஞ்சிலையே வந்து துடியும் கொட்ட துன்

மற கையறு கையு மழு ஒன்றேந்தி மறியிலங்கு கையர் ஒன்றேந்தி மறைக்காடை என்றோர் மழலை பேசி மறைக்காடை என்றோர் மழலை பேசி தின் தோல் மேல் நீரு கொண்டு செறி இலங்கத்தின் மேல் நீரு கொண்டு திருமுண்டமாயிட்ட திலக நெற்றே திருமுண்டமாயிட்ட திலக நெற்றி நெறி இழங்கு கூந்தலா பின் பின் சென்று நெறி இழங்கு பின் சென்று நெடுங்கண் பணி சோர நின்று நோக்கி நெடுங்கண் பணி சோர நின்று நோக்கி ஒரு இலங்கு பாம்பாட்டு பூதம் சூட பொறி இல்லாத பல்லூரும் பழிகள் வேண்டி இல்லாத பல்லோரும் பழிகள் வேண்டி நிறைவடையற் பழியில் பழி பெய்ய நிறை நிறைவளைய பழி பெய்ய நிறையும் கொண்டு கொள்ளேறும் குக்கரையும் கொடுகொட்டியும் கொள்ளேறும் கொக்கரையும் கொடுக்கியும் குடமூக்கில்கொழிய கொழி தன் பொய்வையே குடமூக்கிலம் பொழிய கொழி தன் பொய்வை நல்லாலை நல்லூரே தவிரே நின்று நல்லாலை நல்லூரை தவிரே நின்று அரையூரில் தாமும் தவிர்வார் போல நிறையூரில் ராமம் தவிவார் போல கொல்லாத வேடத்தர் பூதம் சூட பொல்லாத வேடத்தர் பூதம் சூழ உறம்பயணம் ஊர் என்று போயினாரே புறம்பயணம் ஊர் என்று போயினாரே ோ ராமை பூண்டு விலையேறு நீரணிந்தோ ராமை பூண்டு வெண்தோடு பெய்திடங்கை வீணை ஏந்தி வீணை வீணே திரையேறு சென்னி மேல் திங்கள் தன்னை திரையேறு சென்னி மேல் திங்கள் தன்னை திசை விளங்க வைத்துகந்த செந்தி வண்ண திசை விளங்க வைத்து செந்தி வண்ண அரையேறு மேகலையால் பாகமாக அரையேறு மேகலையால் பாகமாக ஆறு ஆறிடத்தில் ஆடல் ஐயன் அமர்ந்தாட அமர்ந்தேறு தாம் ஏறி பூதம் சூழ உரையேறு தாம் ஏறி பூதம் சூழ புறம்பயனும் ஊர் என்று போயினாரே புறம்பயனும் ஊர் என்று போயினாரே போவா இந்திரனு இட்டார ஓவாய இந்திரனு இட்டாராகவாய இந்திராகவாய இந்திர குமரனும் விக்கின விநாயகனும் விநாயக கோவாய குமரனும் விக்கின விநாயகனும் குமர பீடத்து மேலையன் பூவாயன் பூவாய பீடத்து மேலையன் பூவாய பீடத்து போற்றி சைப்போமி பாடி ஆடி ஆடிசைகள்ாரிடமும் தும் பரந்து பற்றியே பாயிடமும் தாம் பரந்து பற்றி ஓ வாண்ட கொன்றை பொறிவள் பார்த்தண்டாக நம் ஓர் என்று ஓயினா